இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு எறா வச்சு தான் சூப்பராக ஒரு மசாலா குழம்பு பார்க்க போகிறோம். எறாவை ஆல்ரெடி க்ளீன் பண்ணியாச்சு. ଆଜି ଚିଙ୍ଗୁଡ଼ି ରଖିକି ଗୋଟେ ମସାଲା କରି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ସେଇଠୁ ଚୁପା ସବୁ କାଢ଼ିକି ବୋଲ କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛି। ତା ପାଇଁ ଆଳୁ ପକେଇକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இறால வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டு பண்ண போகிறேன். இது சிக்கன் டேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ଆଳୁ ଟିକେ ତେଲରେ, ସୋରିଷ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ଚୁପା ସବୁ କାଢ଼ିକି ତାପରେ ଟିକେ ଜିରା ପକେଇ ଦେଉଛି ମୁଁ। ଜିରା ସାଙ୍ଗରେ ଟିକେ ପାନମୁରି ବି ପକେଇ ଦେଉଛି। ଏଇଟା ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ ସେମ୍ ଚିକେନ୍ ଟେଷ୍ଟରେ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ତାପରେ ଦୁଇଟା ପକେଇକି ଟିକେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, 3-4 ପିସ୍ ନା ଗାର୍ଲିକ, ରସୁଣ ନା ମୁଁ ବୋଲ ଚିଚିକି ରଖୁଛି। ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଏ ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀ ସେମ୍ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଚିକେନ୍ ତରକାରୀ ନା ସେମିତି ଟେଷ୍ଟ ଆସିବ। ଦାଲଚିନି ଗୋଟେ ଆଉ ପତା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணதுலேயே தான் நான் சோம்பு கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் வந்து பிரியாணி இலை போட்டிருக்கேன். இது நான் எறா குழம்பு தான் நம்ம பண்ண போகிறோம். சிக்கன் குழம்போட சேம் டேஸ்ட் வரும். ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி வந்து நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன். அது நம்ம இடித்து போடும்போது இருக்கிற டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம அரைச்சி போடுறத விட. எண்ணெயில் வந்துட்டு அதை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பேஸ்ட்டும் இஞ்சி பூண்டு வச்சு தான் இந்த குழம்பே பண்ண போகிறேன். வேறு எதுவும் கிரேவி எல்லாம் அரைச்சி ஊற்றுற மாதிரி இல்லை. அதனால வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக 4 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ଆଦା ରସୁଣ ଟିକେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଏମିତି ଚିଚିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଆସିବ, ସ୍ମେଲ୍ ବି ଭଲ ରହିବ। 4 ପିଆଜ ନା ମୁଁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଖାଲି ପିଆଜ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ରଖିକି ଏଇଠି ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ କିଛି ମସଲା ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ପିଆଜ ବୋଲ ପେଷ୍ଟ ହେବା ଟାଇମ୍ ତକ ଆମ ତରକାରୀ ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ଲୁଣ ପକେଇ ଦେଉଛି। ପିଆଜ ପକେଇକି ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எறா குழம்பு நம்ம சாப்பாடு கூட சாப்பிடும் போதும். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன் நான். ବଡ଼ ସ୍ପୁନ୍ରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ବୋଲ ପିଆଜ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ନା ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି। ଟମାଟର ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ବୋଲ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଗ୍ରେଭି ବି ଟିକେ ଥିକ୍ ଆସିବ। தக்காளியும் கொஞ்சம் கொத்தமல்லியோட அந்த ஸ்டெம் இருக்குல்ல, அதை வச்சு போட்டுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா தக்காளி அந்த கொத்தமல்லியை வந்து நம்ம அரைச்சி போட்டோம்னா நல்லா ஸ்மெல் வந்து நல்லா வரும். அதனால ரெண்டுமே போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் மற்ற வந்து எறாவும் உருளைக்கிழங்கும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன் நான். கருவேப்பிலை வந்து இந்த ஸ்டேஜில் போடுறேன். கடிப்பத்தா ଏବେ ପକେଇ ଦଉଛି। ସେ ଟମାଟର ସାଙ୍ଗରେ ପତ୍ର ଷ୍ଟେମ୍ ନା, ସେ ପତ୍ର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ଷ୍ଟେମ୍ ପକେଇକି ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏବେ ହଳଦୀ ହାଫ୍ ସ୍ପୁନ୍, ଜିରା ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ଧନିଆ ପାଉଡ଼ର 2ଟା ସ୍ପୁନ୍, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଟିକେ ଗରମ ମସଲା ପକେଇ ଦଉଛି ମୁଁ। எண்ணெய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்ட உடனே கொஞ்சமாக ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரக பவுட்ரு, 2 ஸ்பூன் தனியா பவுட்ரு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். லாஸ்ட்டாக வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க கரம் மசாலா போடுவேன். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் தக்காளி போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதால மசாலாவை நல்லா அதுலேயே வந்து மிக்ஸ் பண்ணி வேக வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா நான் தண்ணி ஊற்றி எப்போவுமே மிளகாத்தூள் போட்டால் எப்போவுமே தண்ணி ஊற்றுவோம்ல, அது போடாமல் இப்போ தக்காளி இது இருக்கிறதால நல்லா வெந்துடுச்சு. காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எறாவையும் கொஞ்சமாக தக்காளி கட் பண்ணும் போது யூஸ் பண்ண தண்ணியை வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணோம். ଆଉ ବୋଲ ମସଲା ସହ ବୋଲ ତେଲରେ ସିଝିଗଲା। ତାପରେ ଟମାଟୋ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିଥିଲା ନା, ସେ ପାଣି ଆଉ ଟିକେ ପକେଇକି ଆଉ ଟିକେ ମସଲା ବୋଲ ତେଲରେ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ସବୁ ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ଟାଇମ୍ ତକ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦେଖନ୍ତୁ, ତରକାରୀ ଏମିତି ହେଇଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ଆଳୁ ପକେଇକି ଆଉ ଆମ ଚିଙ୍ଗୁଡ଼ି ରଖୁଛୁ ନା, ଚିଙ୍ଗୁଡ଼ି ବି ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, மசாலா ஃபுல்லாக நல்லா இதுவாயிடுச்சு பாருங்கள். கலரும் நல்லா ரெட்டிஷ் கலராக வந்திருக்கு. இந்த டைமில் உருளைக்கிழங்கு நம்ம போட்டுட்டு சுடு தண்ணி தான், கொதிக்கிற சுடு தண்ணி தான் போட போகிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வந்தால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். நான் குழந்தைங்களும் சாப்பிட்றதால காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போடல. ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் தான் போட்டோம். அதுவே இவ்வளோ நல்லா கலர் வந்திருக்கு பாருங்க. ମୁଁ ଛୋଟ ପିଲାମାନେ ବି ଖାଇବେ ନା, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ରାଗ ପକେଇ ନାହାନ୍ତି। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇକି ବୋଲ ଆମ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ବଢ଼ିଆ କଲର୍ ବି ଆସିବ। ମସଲା ସାଙ୍ଗରେ ଆଳୁ ବି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଆଳୁ ଆମେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି, ଫିର୍ ବି ମସଲା ସାଙ୍ଗରେ ଆଳୁ ଫ୍ରାଏ ବଏଲ୍ ତ ଭଲ ରହିବ। ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ରେ ନା ଗରମ ପାଣି ଟିକେ ବଏଲ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗରମ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଳୁ ସିଝିବା ବି ଜଲ୍ଦି ହେଇଯିବ, ତରକାରୀ ବି ଜଲ୍ଦି ରେଡ଼ି ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ இது உருளைக்கிழங்கு வேகும்போது சைடில் வந்துட்டு சுடு தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா, இந்த மாதிரி குழம்பு சீக்கிரமாக பண்ணோம்னு நினச்சோம்னா சுடு தண்ணி வச்சோம்னா வந்து சீக்கிரமாகவே குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி நார்மல் தண்ணி ஊற்றும் போது மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துன்னு இருக்கும். மறுபடியும் எல்லாம் சில்லுன்னு ஆகிட்டு மறுபடியும் கொதிக்க ஆரம்பிக்கும் போது டைமும் எக்ஸ்ட்ரா ஆகும், குழம்போட டேஸ்ட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால இறா வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை இப்போ போட்டுட்டு நம்ம ஒரிசால வந்துட்டு மேக்ஸிமம் தலை வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எறாக்கு, அதை போடுவாங்க. ஆனால் நான் வந்து ஃபுல்லாக தலை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்.
ଆମ ଓଡ଼ିଆରେ ନା ସେ ଚିଙ୍ଗୁଡ଼ିର ମୁଣ୍ଡ ବି ରଖିକି ପକେଇବ ନା। ମୁଁ ସେ ଆଜି ନା ଫୁଲ୍ କ୍ଲିନ୍ କରିକି ସେ ମୁଣ୍ଡ ଦରକାର ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଉପର ସ୍କିନ୍ ସବୁ କାଢ଼ିଦେଲା। ସବୁ ଚିଙ୍ଗୁଡ଼ି ସେ ପକେଇକି ଟିକେ ମସଲାର ଭଲ ମିକ୍ସ କରିକି ଗୋଡ଼େଇକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ସବୁ ଚିଙ୍ଗୁଡ଼ି ଆଳୁ ଭିତରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଗରମ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ। எறா போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன் நான் மசாலா கூடவே. ஏன்னா முன்னாடியே ஃப்ரை பண்ணி தான் போடுவாங்க ஒரு சில குழம்பு வந்து. மீனும் வந்து ஃப்ரை பண்ணி தான் பண்ணுவோம், எறாவும் ஃப்ரை பண்ணி தான் பண்ணுவோம். ஆனால் நான் வந்துட்டு இதை இப்படியே போட்டு எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுற மாதிரி சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குழம்புல ஊற்றியாச்சு. குழம்புல ஊற்றிட்டு எவ்வளோ நம்மளுக்கு கிரேவி தேவையோ அவ்வளோ திக்காக வச்சுட்டு காரம் உப்பு எல்லாம் பார்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கொதிக்க வச்சோம்னாவே குழம்பு ரெடி ஆகிடும். ଗରମ ପାଣି ପକେଇକି କେତେ ଥିକ୍ ଦରକାର ନା ଏତିକି ଆମେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ କେତେ ଆମକୁ ବେଶୀ ଜଳ ଦରକାର ତ ଆଉ ପିଆଜ ଏକ୍ସଟ୍ରା ପକେଇକି ଟମାଟର ଏକ୍ସଟ୍ରା ପକେଇକି ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ। ନାଇଁ ତ ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ନଡ଼ିଆ ନା ସେଇଟା ପେଷ୍ଟ କରିକି ସେ ଜୁସ୍ ପକେଇବ ଚିଙ୍ଗୁଡ଼ି ତରକାରୀରେ। ମୁଁ ସେମିତି ଆଜି କରୁନି। நம்ம வந்துட்டு நார்மலாக குழம்பு வந்து எறா குழம்பெல்லாம் செய்யும்போது தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். இது தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாம நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா வெங்காயம் ஃபுல்லாக உருளைக்கிழங்கு இப்படி கட் பண்ணி பார்த்தோம்னா வெந்துச்சுனாவே கிரேவி ரெடி. இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எறா குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சாப்பாடு கூட இல்லை வேறு எது வேணுமானாலும் சைட் டிஷ் புலாவ் மாதிரி பண்ணால் கூட இது சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டு இருக்கணும். எறா வந்து ஓவராக வேக வச்சோம்னா ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா எறா வந்து ரப்பர் மாதிரி ஒரு டேஸ்ட் வந்துடும். அதனால நார்மலாக கொஞ்ச நேரம் தான் எறா வேக வைக்கணும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது கூட கொஞ்சம் மீடியமாக ஃப்ரை பண்ணாமல் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணோம்னா எறா ரொம்ப ஹார்டாகிடும். ஒரு மாதிரி சாப்பிடும் போது ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால எறா வந்து கொஞ்சம் டைம் தான் வேக வைக்கிற மாதிரி இருக்கணும். ଚିଙ୍ଗୁଡ଼ିନା ବେଶୀ ଟାଇମ୍ ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ରବର ଟାଇପ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ନା ସେମିତି ହେଇଯିବ। ସେ ଜଲ୍ଦି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟିକେ ଟାଇମ୍ ବଏଲ୍ କରିକି ଚିଙ୍ଗୁଡ଼ି କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ସେମିତି କରିବା ପାଇଁ ଦରକାର। ବାକି ସବୁ ସମୁଦ୍ର ମାଛ ସବୁ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ। ଚିଙ୍ଗୁଡ଼ି ବେଶୀ ବଏଲ୍ କରିବ ତ ସେଟା ରବର ଟେଷ୍ଟ ଟିକେ ବେଶୀ ହାର୍ଡ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ କହୁଛି ମୁଁ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡ଼ି ହେଇଗଲା ଆଉ ତରକାରୀ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இது எறா குழம்பு வந்து நான் ஒரிசால பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரிசால வந்து எறா குழம்பு மசாலா போட்டு பண்ணுவாங்க, தேங்காய்லாம் ஊற்ற மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்லே ஆல்ரெடி என்னோட வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டு ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி தான் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு லாங்குவேஜில் நான் சொல்லின்னு இருக்கேன். நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரு வெஜிடபிள் பேர் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் புரியுதுன்னா அந்த ஒரு சின்ன முயற்சி தான், வேறு ஒன்றும் புதுசாக இல்லை.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வீடியோ நம்ம பார்க்கும்போது இது செய்யும்போது வந்து என்னோடது வந்து புதுசாக ஒரு ஸ்டுடியோலாம் இல்லை, கிச்சன் ரூமில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் லைட்டிங் பண்ணி நான் அதை வச்சு தான் மொபைல் வச்சு தான் எல்லாமே மொபைலில் தான் எடிட்டிங் பண்ணுறேன். ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கும் லைட்டிங்கும் சரி குவாலிட்டியும் சரி எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணின்னு இருக்கேன். புதுசாக ஒருத்தவங்க வீட்டில் குக்கிங் பண்ணுறவங்க தான், அதுக்காக வேறு எந்த வேலையும் இல்லை அதை தானே போடுறாங்க அப்படின்னு இல்லாமல் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி லைக் பண்ணுறீங்கல்ல, thank you so much.